Hello friends, இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸ் செய்வதற்கு வந்து உங்களுக்கு சிறிய இடம் இருந்தால் கூட போதும். வீட்டில் இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம். மிஷின் ரேட்டு தான் வந்து கொஞ்சம் அதிகமாகும். ஏறக்குறைய 1 லட்ச ரூபா பக்கம் வரும். உங்களால் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு இருந்தாக்கா இந்த பிஸ்னஸ் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன பிஸ்னஸ், எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஸ்னஸ்க்கு வந்து காம்படிஷன் வந்து ரொம்ப கம்மி. அதனால் உங்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும், டிமாண்டும் அதிகமாக இருக்குது இந்த பிஸ்னஸ்க்கு. ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் பாஸ்தா மேக்கிங் பிஸ்னஸ். அதாவது இந்த பாஸ்தா நீங்கள் தயார் பண்ணி அதை வந்து சேல்ஸ் பண்ணணும். இது ஒரு அருமையான ஒரு தொழில் வாய்ப்பு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த உணவு வகையை பொறுத்த வரைக்கும் வந்து மேகிக்கு அடுத்தபடியாக இந்த பாஸ்தா வகை உணவுகளுக்கு தான் வந்து அடுத்த இடத்த வந்து பிடிச்சிருக்குது. அந்த அளவுக்கு நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. இந்த பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் நல்லா லாபம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாஸ்தா மிஷினில் வந்து நீங்கள் வந்து பாஸ்தா மட்டும் ரெடி பண்ணாமல் இது கூட வந்து இந்த நூடுல்ஸு, அப்பளம், இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இந்த மிஷின் மூலியமாக நீங்கள் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு ரூம் மாதிரி இருந்தால் கூட போதும், இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவைப்படக்கூடிய இந்த மிஷின் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் கூட அவைலபிளாக இருக்குது. 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வரும் இந்த மிஷினு. இந்த மிஷினை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுனா ஸ்டார்டிங் ரேட் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வருது. அதுக்கு பிறகு உங்களுக்கு ரேட் வந்து கூடிகிட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான மூலப்பொருள் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து செமிலினா மாவு, அப்புறமா வந்து ஒயிட் ஃப்ளவர், அப்புறம் வந்து முட்டை, பேக்கிங் கவர், இதெல்லாம் வந்து இந்த தொழிலுக்கு தேவைப்படும். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து எப்படி இந்த பாஸ்தாவை வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து இந்த செமிலினா மாவு, அப்புறம் வந்து ஒயிட் ஃப்ளவர் மாவு, இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து மிஷினை வந்து நீங்கள் ஆன் பண்ணி விட்டிங்கன்னா, ஆப்ரேட் பண்ணி விட்டிங்கன்னா வந்து அது ரெண்டுமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதுக்கு பிறகு என்ன பண்ணணுன்னா, அந்த மாவு சேரும்போது அது ரொம்ப இதுவாகாமல் இணையாமல் இருக்கிறதுக்கு முட்டையை நீங்கள் வந்து ஒடிச்சு ஊற்றிக்கிட்டே அதில் இருக்கணும். அதுக்கு பிறகு அப்படியே நீங்கள் செய்ய செய்ய வந்து அது நல்லா வந்து பதத்துக்கு வந்துடும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த மோல்டிங் மாதிரி ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்து இந்த மாவை வச்சு நீங்கள் வந்து நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா வந்து அந்த மோல்டிங்கில் வந்து பாஸ்தாவை வந்து ரெடி ஆகும். அந்த மோல்டிங் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுவே கட்டாகி அந்த மாவு கட்டாகி பாஸ்தா வடிவில் உங்களுக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பிறகு அந்த கட்டாகி வந்த அந்த பாஸ்தாவை வந்து நீங்கள் நல்லா வந்து காய வச்சுக்கணும். காய வச்ச பிறகு பேக்கிங் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெடி பண்ணி வச்ச பாஸ்தாவை எப்படி நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மளிகை கடை, அப்புறம் இந்த சூப்பர் மார்க்கெட்டு, இப்படி இந்த மாதிரி இடங்கள்லையும் செய்யலாம். நீங்கள் இந்த கடைகளில் நீங்கள் செய்யலாம். அதுவும் இல்லாமல் வீட்டு வீட்டுக்கு போய் கூட சப்ளை பண்ணலாம் இதை. ஏன்னா நிறைய மக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொருளாக இது இருக்குது.
இது கூட வந்து இன்னும் வந்து ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு ப்ராடக்ட்டை கூட நீங்கள் செய்யலாம். இந்த அப்பளம், இந்த மாதிரி இந்த நூடுல்ஸ், இந்த மாதிரி ஐட்டம் கூட இதில் இந்த மிஷினில் நீங்கள் ரெடி பண்ணலாம். இதெல்லாம் வந்து கஸ்டமருக்கு ரொம்ப பிடித்த பொருளாக இதெல்லாம் இருக்குது. குவாலிட்டி நல்லா இருந்துச்சுன்னா கஸ்டமருக்கு பிடிக்கிற அந்த குவாலிட்டி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கஸ்டமர் வந்து உங்களை தானாக தேடி வருவாங்க. உங்கள் பிஸ்னஸ் வந்து சீக்கிரம் வந்து நல்ல ஒரு லெவலுக்கு போகும் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது புதுசாக ஒரு பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு நீங்கள் வந்து யோசனை பண்ணியிருந்தால் இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது கொஞ்சம் அந்த மிஷினுடைய ரேட் அதிகமாக இருக்கனால முதலீடு அதிகமாக தேவைப்படும். எந்த தொழில் செய்கிறதா இருந்தால் கண்டிப்பாக அந்த தொழிலுடைய ரிசர்ச் பண்ணிவிட்டு செய்யுங்க. அதனுடைய நாலேஜ் வந்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.